திமுக தலைவர் ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து விசாரணை கமிஷன் அமைப்போம், உண்மையை வெளிப்படுத்துவோம் என்ற கருத்துப்பட தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் பேசி வருகிறார். ஜெயலலிதாவின் ஆதரவு வாக்குகளை பெறவே ஸ்டாலின் அப்படி பேசி வருகிறார் என சிலர் விமர்சித்து கூறுகின்றனர். பல பிரச்சனைகள் இருக்கிற போது இந்த பிரச்சனையை நாம் தொடுவானேன் என்று கூறுபவர்களும் நம்மிடையே இருந்து வருகிறார்கள் என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். அதன் மூலம் மக்களிடம் அனுதாபம் பெற்று வாக்குகளை பெற வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்றும், நூற்றாண்டை கடந்த பாரம்பரிய இயக்கமான திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலின் பொதுநலன் கருதி வெளியிட வேண்டியவற்றை வெளியிட்டே ஆக வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுகிறார். இதில் எவ்வித தவறும் இல்லை என்றும் கூறியுள்ளது. விடுதலை போராட்ட காலத்தில் விமான பயணத்தின் போது நேதாஜி போஸ் தீ விபத்தில் மறைந்தார் என்னும் செய்தி மர்மத்தை விளைவித்தது. விடுதலைக்கு பின் காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி போன்றோர் படுகொலை செய்யப்பட்டனர். பஞ்சாப் முதல்வர் ஒருவர் கார் விபத்தில் மரணமடைந்தார் என இந்தியாவில் நடைபெற்ற பல அரசியல் கொலைகளையும் அசாதாரண மரணங்களையும் பட்டியலிட்டுள்ளது. இது மாதிரியான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தீமைகள் விசாரிக்கப்பட்டு இருக்கின்றன. அவற்றின் மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு இருக்கின்றன. அதில் புதிர்களும் இல்லாமல் இல்லை என முரசொலி குறிப்பிட்டுள்ளது. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் முதல்வராகவே மறைந்த போது அவரை செல்வாக்குள்ள முதல்வர் என தலைவர் கலைஞர் குறிப்பிட்டிருந்தார். இந்த செல்வாக்கு எம்ஜிஆர் மரணத்திற்கு பின் அப்படியே ஜெயலலிதாவுக்கு மாற்றமாகிவிட்டது. ஆகவே அவரும் செல்வாக்கு மிக்கவர் ஆகிவிட்டார். இதனை நாடு ஏற்றுக்கொண்டது, திமுகவும் ஏற்றுக்கொண்டது என முரசொலி தெரிவித்துள்ளது. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஜெயலலிதா முதல்வராக இருக்கிற போது 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு உடல்நிலை குன்றி அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை அவர் மரணமடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது என அன்றைய நிகழ்வுகளை முரசொலி நினைவு கூர்ந்துள்ளது. அப்போலோ டாக்டர்கள், தமிழக அரசின் டாக்டர்கள், எய்ம்ஸ் டாக்டர்கள், லண்டன் டாக்டர், அவரின் சொந்த டாக்டர் என ஒரு டாக்டர் பட்டாளமே ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்தனர். ஜெயலலிதாவை யாரும் பார்க்க அனுமதிக்கப்படவில்லை. சிகிச்சையின் நிலையை குறித்து அப்போலோ மருத்துவர்கள் வெளியிட்டு வந்த செய்திகளில் அதிமுக கட்சி தலைவர்கள் செய்தியாளர்களுக்கு விதவிதமான பேட்டிகளை அளித்தனர். இவையெல்லாம் மக்களுக்கு நிறைவை அளிக்கவில்லை என்பதையும் முரசொலி தெரிவித்துள்ளது. முதல்வர் இல்லாமல் அரசு அதிகாரம் எப்படி இயக்கப்பட்டது, யாரால் இயக்கப்பட்டது, ஜெயலலிதாவை பார்க்க அனுமதிக்காதது ஏன் போன்ற வினாக்கள் எல்லாம் பலத்த சந்தேகங்களை கிளப்பின என தெரிவித்துள்ள முரசொலி, ஜெயலலிதாவுக்கு பிறகு பன்னீரை முதல்வராக்கியது யார், எடப்பாடியை முதல்வராக்கியது யார், ஜெயலலிதாவின் இடத்தில் செயல்பட்டது யார் என கேள்வி எழுப்பியுள்ளது.
ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னவரும் பன்னீர்செல்வம்தான், அவரது அரசுதான் ஆறுமுகசாமி கமிஷனை அமைத்தது என்று கூறியுள்ள முரசொலி, கமிஷனின் முன்பு பன்னீர்செல்வத்திற்கு பல முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. மர்மம் இருப்பதாக சொன்னவர் சாட்சியம் அளிக்க ஏன் தயங்குகிறார் என கேள்வி எழுப்பியுள்ளது. எனவே ஆறுமுகசாமி கமிஷனை நம்பி பயனில்லை, துணை முதல்வரே அதனை மதிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளது. அதிகாரத்தில் முதல்வராக இருந்தவருக்கே இப்படி குழப்பமான நிலைகளை, நிகழ்வுகளை உண்டாக்க காரணம் என்ன? மரணத்தில் என்ன உண்மைகள் பொதிந்து இருக்கின்றன? இதன் பின்னே இருக்கிறவர் யார்? மத்திய அரசு யாரை காப்பாற்றுகிறது? அப்படி காப்பாற்ற காரணம் என்ன? மத்திய அரசுக்கு இதில் பொறுப்பில்லையா என்றும் முரசொலி அடுக்கடுக்கான கேள்விகளை தொடுத்துள்ளது. ஜனநாயகத்தில் ஒரு முதல்வர் மரணம் சம்பந்தமாக வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டாமா? எது உண்மை என்று நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டாமா? இதில் பல செய்திகள் வெளியாகும் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் கருதுகிறார். நாம் ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதா மரணத்தில் உள்ள உண்மையை அறிய விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் என்கிறார். இதில் என்ன தவறு என்றும் வினவியுள்ளது.